ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பக்ரீத் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட சொல்லியிருந்தீங்க, பக்ரீத் ஆஃபர் கொடுக்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்ரீத்துக்கு பெருசாக ரொம்ப ரொம்ப கிராண்டாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், வியர் பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஒர்க் இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ சிம்பிளாகவும் நல்லா ரிச்சாகவும் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுவும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் பிராண்டட் கலெக்ஷன் பார்க்கலாம். லிவா பிராண்டடோட டாப்ஸ் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே அம்பர்லா கட்டில் சூப்பரான கிளாத்துங்க, செமையான யூனிக்கான கலெக்ஷன் கூட. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு size M, L, XL, XXL எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. மாடல் பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒன்லி 550 கொடுக்க போகிறோம். 550 ரூபாய்க்கு அம்பர்லா கட் டாப்பு, அதுவும் ஃபுல்லாக வெளியே வந்து கட்டலாம். இந்த மாதிரி இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் எவ்வளோ லென்த்து, சாரி எம் சைஸ் எவ்வளோ லென்த்து ஹைட் வருது பாருங்கள். இந்த பீஸ் உங்களுக்கு ஒன்லி 550 கொடுக்க போகிறோம். சான்ஸே இல்லைன்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான கிளாத்து. கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் கிளாத்து, லிவா பிராண்டடோடது சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹைலைட் டிசைன் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் வித் எம்ப்ராய்டரியில் கோல்டன் கலர் த்ரெட்டில் செம்மையாக இருக்குது பாருங்கள். இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துடலாம். வேறு லெவல் கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி 550 மட்டும்தான். இது எம் சைஸ்க்கான கலெக்ஷனுங்க. ரொம்பவே அழகாகவும் ரொம்பவே நீட்டான கலெக்ஷனுங்க. இது பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி 550 மட்டும்தான். சேம் மாடலில் உங்களுக்கு டிசைன் வேறு வருது. சேம் மாடல் உங்களுக்கு கலர் வேறு வருது. அதுவும் லிவா பிராண்டடில் M size, L size, XL size, XXL size வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஒன்லி 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஃப்ரீ ஷிப்பிங்கோட 550 மட்டும்தான். நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் டிசைன் வச்சு சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க கோல்டன் த்ரெட் ஒர்க்கோட. இந்த பிரிண்ட் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக போகாது. ரொம்பவே அழகாக ரொம்ப நாளைக்கு இருக்குங்க உங்களுக்கு. செமையான கலெக்ஷன் பாருங்கள். அதுவும் லிவா பிராண்டடில் ஒன்லி 550 மட்டும்தான். பாருங்கள், இது செம்மையான ஒரு ராணி பிங்க் கலருங்க. ராணி பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க். டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக காலியாயிரும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நம்ம பக்கம் கொண்டு வந்திருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கறது எம் சைஸுங்க. எம் சைஸ் பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு beetroot colour with Rani pink colour mix மேட்ச்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ரொம்பவே அழகான காம்பினேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது க்ரீன் கலருங்க. ஒரு மாதிரி க்ரீன் கலர், பேஸ்டல் க்ரீன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக கலர் பார்க்கவே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் ஒர்க், அப்புறம் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான கலர் காம்பினேஷன் இருக்குது. பிடிச்சிருந்தா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், இது பாருங்க, ரொம்பவே அழகாக நச்சுன்னு இருக்குங்க கலர் பார்க்கறதுக்கே. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் ஒர்க்கில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Pure rayon and cotton fabric மிக்சிங்கில் சூப்பராக இருக்குது பாருங்க.
மோஸ்ட்லி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத்தோட பிரிண்ட் தாங்க. அதனால கிளாத்தோட பிரிண்ட்டுனால உங்களுக்கு மேக்ஸிமம் எந்த ஃபாலும் வராது. சூப்பராகவே இருக்குங்க. ரொம்ப நாள் லைஃப் செம்மையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கா பிராண்டடான கலெக்ஷன். இது உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி டசல் கூடி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாகவும் அழகாகவும் லக்ஸரி லுக்காகவும் இருக்கும். மெயினாக 550ன்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம்ம வர்த்தபிளான கலெக்ஷனுங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. ஃப்ளாரல் பிரிண்ட்ல green with sandal pink colour காம்பினேஷனுங்க. Only 550 மட்டும்தாங்க. ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் பக்ரீத் ஆஃபருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லீவ் டிசைனில் செம்ம பிளாக்கி பிளாக்கி மாடலுங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு மேலே எம்ப்ராய்டரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல வித் ஆல்சோ உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாக இருக்குல்ல, உங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது கூட உங்களுக்கு அம்பர்லா ஸ்டிச்சிங் தாங்க. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் ஒன்லி 550 மட்டும்தாங்க. டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பேஸ்டல் லாவெண்டர் கலருங்க. செம்மவே லக்ஸரியஸ்டாக ஒரு நல்ல ஒரு பிராண்டட் கலெக்ஷனுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க அம்பர்லா கிளாத்தில். இது நல்லா உங்களுக்கு ராயல் ப்ளூ கலரில் செமையாக இருக்குது. ஒரு மாதிரி மைல்டான ப்ளூ கலருங்க. மைல்டான ஒரு இங்க் ப்ளூ, ராயல் ப்ளூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலரில் வித் எம்ப்ராய்டரியில் வித் செல்ஃப் பிரிண்ட்டுங்க. வித் செல்ஃப் பிரிண்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் வராது. ரொம்பவே யூனிக்கான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. This is also உங்களுக்கு ஒன்லி 550 மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட செம்மையான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன். ரொம்ப யூனிக் யூனிக் பேட்டர்னுங்க. இப்போ காலேஜ் வேறு ஓப்பன் ஆக போகுது. காலேஜுக்கு செம்மையாக இருக்குங்க உங்களுக்கு காலேஜ் போகிறவங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வியருக்கு இதுக்கு எல்லாமே செம்ம ஆப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிளாக்ல உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் பிரிண்ட்ல உங்களுக்கு வித் எம்ப்ராய்டரி டிசைனோட கொடுத்துருக்காங்க. டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பேபி பிங்க்ல செம்மையா இருக்கு பாருங்க. டார்க் பீச் கலர் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுல. அதுவும் லிவா பிராண்டட்ல சூப்பரா இருக்கு பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க்ல வித் கோல்டன் கலரில். இது போட்டால் நம்மளே ராணி கணக்காக இருக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான ஒரு நேவி ப்ளூ கலரில் ஒயிட் கலர் த்ரெட் ஒர்க்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. ரொம்பவே நீட்டாக உங்களுக்கு டிஜிட்டல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட்டில் அங்கங்கே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் ஒர்க்கில் கோல்டன் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம யூனிக்காக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் கூட ஒன்லி 550 மட்டும்தாங்க. செம்மையான ரெட் கலருங்க. வாட்டர் மிலன் ரெட் கலரில் செம்ம யூனிக்காக கோல்டன் பிரிண்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது கூட white colour thread work embroidery design கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம லிவா பிராண்டில் கொடுத்துருக்காங்க. செம்மையான யூனிக் கலெக்ஷன் ஒன்லி 550 மட்டும்தாங்க. இங்கே பாருங்க, நம்ம செம்மையான பெரிய சின்ன சைஸில் உங்களுக்கு எம் சைஸில் அதுவும் நல்ல ஒரு மஸ்டர்ட் க்ரீன் கலரில் சூப்பரான கலெக்ஷனுங்க. நல்லா அங்கங்கே உங்களுக்கு புட்டாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹைலைட் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு ஒன்லி 550 மட்டும்தாங்க. இது எக்ஸல் சைஸ்க்கான பக்காவான கிளாத்தில், இது எல் சைஸில் உங்களுக்கு பக்காவான கிளாத்தில் செம்ம குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ செம்ம சாஃப்ட்டுங்க. இது பார்த்தீங்க எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் பிரிண்ட் தாங்க. பிரிண்ட் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி கொடுக்கல. அதனால உங்களுக்கு லைஃப் செம்மையாக இருக்குங்க. நல்லா ரெகுலர் யூஸ் ரஃப் யூஸ் போடுறீங்க அப்படின்னா செம்மையாக ரிச்சாக இருக்குங்க இந்த கலெக்ஷன் உங்களுக்கு. இது கூட ஒன்லி 550 மட்டும்தாங்க. அடுத்தது நேவி ப்ளூ கலரில் ஒயிட் கலர் காம்பினேஷனோட சூப்பரான மாடல் பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் தாங்க. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, எம் சைஸ்ல பார்த்த கலெக்ஷன் இப்போ எல் சைஸ்ல கூட இருக்குங்க. 1 2 வந்து நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் வரும். மீதி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருமானு நம்ம இருக்கிற சைஸ் எல்லாமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லா கலெக்ஷனும் நம்ம இதில் போட்டிருக்கோம். அதனால உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, என்ன சைஸ் வேணுமோ அதை மட்டும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸோடது ஒன்லி 550. இது நல்ல ஒரு க்ரீன் வித்து உங்களுக்கு நேவி ப்ளூ வித்து உங்களுக்கு கோல்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
சரிங்கக்கா, நான் போகிறேன்.
சூப்பரான கலெக்ஷன். இது ராயல் ப்ளூவில் ஒயிட் கலர் காம்பினேஷன். அடுத்து மஸ்டர்ட் ப்ளூ, மஸ்டர்ட் எல்லோவில் ஒயிட் கலர் காம்பினேஷன். வேற லெவலில் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரெட் பீச் கலரில் navy blue with white colour combination.
எல் சைஸுங்க இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா grey colour with mustard yellow combination. எல்லாமே உங்களுக்கு எம் கார்மெண்ட்ஸோட லிவா பிராண்டுங்க. இது பாருங்க, ஃப்ளாரலில் ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்ஸில் செம்மையாக இருக்குது பாருங்க, கோல்டன் ஒர்க் வச்சு. இது நெக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஸ்லீவு. குவாலிட்டி தாங்க அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ செம சாஃப்ட்டு. பிராண்டுனா பிராண்டு தாங்க, பிராண்டோட குவாலிட்டி வேறு எதுலேயும் கிடைக்காது நமக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க, நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் செம்மையாக இருக்குது பாருங்க. டார்க் லாவெண்டர் கலரில் mustard green mustard yellow colour கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாகவே இருக்குங்க. அதுவும் அம்பர்லால பிளாக் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. எல் சைஸில் டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான beetroot colour combination, red peach கலரில் உங்களுக்கு கோல்டன் ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க நெக் பேட்டர்னில். செம்மையாக இருக்குது பாருங்க. ஃப்ளாரலில் நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் செம்ம லைட் ஒர்க்கில் நீட்டான கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு ரிச் ஃபங்க்ஷனுக்கே நம்ம போடலாம் இதை. செம்மையாக இருக்குது பாருங்க. செம்மையான பேபி பிங்க் ஆல்சோ உங்களுக்கு எல் சைஸில் அவைலபிள்ங்க. இப்போ நான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கலர்ஸை காமிச்சிடறேன். இது பார்த்தீங்கன்னா இதோட கலெக்ஷனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சாச்சு. இதோட கலர்ஸ் மட்டும் நான் சொல்லி டக்குன்னு உங்களுக்கு கலெக்ஷன் காட்டி முடிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் செம்ம ரிச்சான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸில் கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸ்ன்ட்டு ஆனால் பாடி மெஷர்மெண்ட் நல்லா பெருசாகவே இருக்குங்க. எக்ஸல் அக்யூரேட்டாக எக்ஸல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ஆப்ட் ஆகும். சைஸ் பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 இன்ச்சஸ் அக்யூரேட்டாக வந்துடும் எக்ஸல் சைஸில். செம்மையான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் இது உங்களுக்கு பிரஸ்ட் சைஸ் உங்களுக்கு 42 அக்யூரேட்டாக வந்துடும். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் அப்படிங்கிறனால உங்களுக்கு அக்யூரேட்டாக 42 இன்ச்சஸ் உங்களுக்கு பிரஸ்ட் சைஸ் வந்துடும். இது கூட உங்களுக்கு வெறும் 550 ரூபாய் மட்டும்தான். சேம் அதுலேயே உங்களுக்கு எக்ஸல் சைஸ் வந்திருக்கு பாருங்க. நம்ம எம் எல்எல்ல பார்த்த கலெக்ஷன் இதுவும் உங்களுக்கு எக்ஸல் சைஸில் வந்திருக்கு பாருங்க.
நேவி ப்ளூ அடிச்சுக்கவே முடியாதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். உங்களுக்கு நேவி ப்ளூ யாருக்கெல்லாம் பிடிக்கும் நீங்களும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். செம்மையாக இருக்குங்க. நேவி ப்ளூக்கு நல்ல ஒரு ஒயிட் கலர் காம்பினேஷனில். இது கூட உங்களுக்கு எக்ஸல் சைஸ் அவைலபிள் இருக்குங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான உங்களுக்கு லாங் அம்பர்லால இந்த மாதிரி உங்களுக்கு ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பிரிண்ட் கிடையாது, ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பிரிண்ட் கிடையாதுங்க. உங்களுக்கு ஜெரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சோட செம்மையாக இருக்கும். இந்த ஒரு இதுக்கு மட்டும் இன்டர்லாக் ஸ்டிச் இல்லைங்க. நம்ம இந்த ஏலைன் கட்டு வர எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு இந்த மாதிரி இன்டர்லாக் ஸ்டிச்சோட தான் வந்திருக்கு பாருங்க. பயப்படவே வேணாம். அங்கே நம்ம எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வியர் பண்ணிட்டு போய்க்கலாம். ரெடிமேட் ஸ்டிச்சிங் எப்படி இருக்குமோன்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா பக்கம் இன்டர்லாக் ஸ்டிச்சோடு தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550ல் லாங் அம்பர்லா எக்ஸல் சைஸில் அவைலபிள். பீட்ரூட் கலர் வித் உங்களுக்கு நல்ல ஒரு லீஃப் க்ரீன் கலர் காம்பினேஷன். அடுத்து இது ஒரு லைட் லைட் நேவி ப்ளூவில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூட உங்களுக்கு எக்ஸல் சைஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம எம்எல் அந்த கலெக்ஷனில் பார்த்த ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்ஸ் அப்படியே உங்களுக்கு எக்ஸல் சைஸ்லேயும் வந்திருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள். டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் எம்எல்ல பார்த்த கலெக்ஷனே எக்ஸல்ல கூட அவைலபிள் இருக்குது பாருங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. சேம் இது நம்ம எம்எல் எக்ஸல்ல பார்த்த கலெக்ஷன், சாரி எம்எல்ல பார்த்த கலெக்ஷன். இது கூட உங்களுக்கு எக்ஸல் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட பிரெஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் கரெக்டாக வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்எல் எக்ஸல்ல பார்த்த ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்ஸ் இங்கேயும் வந்துட்டா பாருங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கா இவ. இங்கே பாருங்க இந்த கலெக்ஷன். இது உங்களுக்கு டபுள் எக்ஸல்ல கூட வந்துருச்சு பாருங்க. டபுள் எக்ஸல் சைஸ் வேற கிடையாதுங்க. சேம் உங்களுக்கு 550 மட்டும்தான். இது பாருங்க உங்களுக்கு நியூ கலெக்ஷன். இங்கே வேற டிசைன் உங்களுக்கு ஃபுல் ரோஸ் பேட்டர்னில் செம்மையாக இருக்குது. நெக் பேட்டர்ன் பாருங்க, அப்படியே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கு. 550க்கு செம்ம கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸல்ல கிடைக்கிறாங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த கலெக்ஷன் கூட வேற லெவலில் இருக்குங்க. இது கூட ஒன்லி 550 மட்டும்தாங்க நம்ம கிட்ட. பிரெஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 44 இன்ச்சஸ் தாராளமாக வந்துடும். சேம் டிசைன் அண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு grey colour with white colour காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 இன்ச்சஸ் உங்களுக்கு பிரஸ்ட் சைஸ் வந்துடும். டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிள் இருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Love you all.